வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 28 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய இடிமழை பொழிவு எதிர்பார்த்தது போலவே கூடுதல் பரப்பிலே தொடங்கி இருக்கிறது. எங்கெல்லாம் தொடங்கி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மதியம் மதுரைக்கு வடக்கே தொடங்கிய மழை ஆங்காங்கே புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட எல்லை பகுதிகளில் மழை. அதே போல சிவகங்கை மாவட்டத்தில் கூடுதல் பரப்பில் மழை தொடங்கியிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழை. சிவகங்கை மாவட்ட எல்லையோரம் காரைக்குடிக்கு மேற்கே திருப்பத்தூரில் தொடங்கிய மழை காரைக்குடி, பிள்ளையார்பட்டி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ள நுழைந்து புதுக்கோட்டை, ஆலங்குடி மற்றும் வடகாடு இந்த பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிற நிலையில மணமேல்குடிக்கு வடக்கே அம்மணிச்சத்திரம் மற்றும் சேதுபாபச்சத்திரம், மல்லிப்பட்டினம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம், ஒரத்தநாடு மற்றும் மணமேல்குடி இடைப்பட்ட பட்டுக்கோட்டை, பாப்பா நாடு இடைப்பட்ட பகுதிக்கு 5:30 மணிக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 6 மணிக்கு மழை தொடங்கிடும். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு எதிர்பார்த்தது போல் டெல்டாவிலே சற்று கூடுதல் பரப்பிலே எதிர்பார்க்கலாம். உறுதியாக தெற்கு டெல்டாவிற்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், சேத்தியார் தோப்பு, அதாவது கடலூர் மாவட்டம், மேலும் கடலூர் மாவட்டம் மற்றும் உளுந்தூர்பேட்டை மாவட்டம், அதாவது சாரி கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்ட எல்லையோரம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருக்கோயிலூர், விழுப்புரம், நெய்வேலி, சேத்தியார் தோப்பு இடைப்பட்ட பகுதி, குள்ளஞ்சாவடி பகுதி, இதெல்லாம் நல்ல மழை. வடலூர்லாம் கனமழை பொழிந்து வருகிறது, இடியுடன் மழை. அதே போல புதுச்சேரிக்கும் மரக்காணத்திற்கும் இடைப்பட்ட கூனிமேடு இந்த பகுதியெல்லாம் நல்ல மழை. ஆரோவில் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு புதுச்சேரி மரக்காணம் இடையே. இப்படி நாம் எதிர்பார்த்த மழை தொடங்கி இருக்கிற நிலையில இன்றைக்கு டெல்டாவிற்கு கண்டிப்பாக ஒரு பட்டுக்கோட்டை ஒரத்தநாட்டிற்கு ஒரு 6 மணி 6:15க்குள் வரும். மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதி மன்னார்குடிக்கு தெற்கே 6:30க்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மழைப்பொழிவு நேற்று அறிவித்தது போலவே 1 மணி நேரம் பொழியும். 1 மணி நேரம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. இங்கே மட்டுமல்ல, கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு டெல்டாவில் பெரும்பாலான இடங்களில் வாய்ப்பு இருக்கு. ஒதுக்குதலும் இருக்கும். டெல்டாவில் பெரும்பாலான இடங்களோட மழை, ஆனால் ஒதுக்குதலும் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைய மழைப்பொழிவு டெல்டா மட்டும் இல்லை, வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ மழைப்பொழிவு ஒரு 11 மணிக்குள் இந்த மழைப்பொழிவு நிறைவடைஞ்சிடும், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இருக்காது. அதிகபட்சமா நள்ளிரவு வரைக்கும் தான், நள்ளிரவுக்கு பிறகு இருக்காது, ஜீரோ நள்ளிரவுக்கு பிறகு. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை மதியமே தொடங்கியது மழை. அப்பாச்சி கவுண்டர்மதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாம் மழை. நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி, தேனி மாவட்டம்லாம் மழை தொடங்கியிருக்கு. இன்றைக்கு மட்டும்தான் இந்த தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும். நாளை இந்த மழைப்பொழிவு இன்றைய மழைப்பொழிவில் கால் பங்கு கூட இருக்காது, மிக ஒரு 20% தான் இருக்கும். அதுவும் ரொம்ப குறைந்த பரப்பில் தான் இருக்கும். அதுவும் சாரலாக தான் இருக்கும், லேசான மழையாக தான் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெய்யக்கூடிய மழைப்பொழிவில் நாளை 10% கூட இருக்காது. இன்றைக்கு பெய்யறதுல 10% கூட இருக்காது, ரொம்ப குறைவாக இருக்கும். நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் வாய்ப்பு இருக்கு, ஆனால் பெரிய மழை இல்லை. ஆனால் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதிகளுக்கும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களுக்கும், ஒரு இரு இடங்களுக்கு தான், ஒரு சில இல்லை, ஒரு இரு இடங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கோட நம்ம அறிவித்தது நீண்ட காலமாக அறிவித்து வந்தோம், 25, 26, 27, 28. இன்றைக்கு தான் 28. இன்றோட நிறைவடைகிறது இந்த சுற்றின் மழை. நாளை மிக குறைந்த பரப்பில் ஒரு சில இடங்களில் இருக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் வடக்கே ஓரிரு இடங்களில் இருக்கும். ஆனால் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு, குழப்பமான நிலையை ஏற்படுத்தும், தூறலாம், மழை வாய்ப்பில்லை நாளைக்கு. இன்றைக்கு மட்டும்தான் கனமழை இருக்கு. இன்றைக்கு வரும் மழை பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு இடைப்பட்ட பகுதியில் 1 மணி நேரம் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை அப்படியே முத்துப்பேட்டை, வேதாரண்யம், தகட்டூர் போன்ற பகுதிகளுக்கும் இரவு வந்து கொடுக்கும். எல்லாமே ஒரு 8:30 மணி 9 மணிக்குள்ளே கடலோரத்துக்கு போய் சேர்ந்துடும், அவ்வளவுதான். அதற்கு மேலே இருக்க வாய்ப்பில்லை. அடுத்த மழைப்பொழிவு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 29 ஓரிரு இடம் தான். 30 1ஆம் தேதிக்கு மழை வாய்ப்பு இல்லை. அடுத்தது 2ஆம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலமாகி அப்படியே ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதி வழியாக பீகார், ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம் வழியாக டெல்லி, பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகர இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று தீவிர மழைப்பொழிவை வட மாநிலங்களுக்கு கொடுக்க போகிறது. ஆந்திர பிரதேசம் வடக்கு, தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிராவெல்லாம் வடக்கு பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு ஓரம், ஆந்திர பிரதேசோட ஒடிசா எல்லை பகுதி மற்றும் ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவிலிருந்து வடக்கே இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதி வரைக்கும் பல இடங்கள் பாதிக்கும் மழைப்பொழிவாக, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைவாக ஏற்படும். அந்த நேரத்தில் கேரளாவிற்கு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவையும் ஓரிரு இடங்களில் கன மிகன மழைப்பொழிவையும் கொடுக்க போகுது.
ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும், 8ஆம் தேதி வரை உறுதி. அந்த ஜூலை 2லிருந்து 8ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை தமிழ்நாட்டில் வெப்பச்சலனத்துடன் கூடிய மாலை இரவு மழைப்பொழிவாக கொடுக்கும். இப்பொழுது கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை விட சற்று தீவிரமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளாக டெல்டாவிற்கு வந்திருக்கு மழை. ஆனால் டெல்டாவில் பரவலாக இல்லைன்னா கூட திரும்ப திரும்ப மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த மழைப்பொழிவு நாளை வாய்ப்பில்லை. மீண்டும் 2ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை பரவலாக இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். இன்றைக்கே தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரத்துக்கு தெற்கே ஒரு இடங்களில் வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவு 12 மணிக்குள் கிடைக்காவிட்டால் இன்றைக்கு மழைப்பொழிவு முடிந்துடும். அதே போல வட உள் மாவட்டங்களுக்கு இருக்கு. நாளை ஓரிரு இடங்கள் தான், அது எங்காவது ஒரு இடத்துல தான். அடுத்த மழை 2ஆம் தேதியிலிருந்து கிடைக்கக்கூடிய மழை 3ஆம் தேதி தீவிரமாக இருக்கும், பரவலாக இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. இதுல டெல்டா மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், அதாவது மதுரையிலிருந்து திருப்பதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இதுல வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவு தெரிகிறது. 2ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை 3, 4, 5, 6 தேதிகளில் கனமழை இருக்கு. அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு சென்னைக்கு கொடுக்கும். இன்றைக்கே சென்னைக்கு வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவுல ஒரு 12 மணிக்குள்ளார 9 மணிக்கு மேல ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதி இல்லை. 2ஆம் தேதிக்கு மேல வரக்கூடிய மழை 2ஆம் தேதியே சென்னைக்கு வாய்ப்பு இருக்கு. 3ஆம் தேதி உறுதியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு, அந்த சுற்றின் மழைப்பொழிவு 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை கொடுக்க இருக்கிற நிலையில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இப்பவே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை நாளை மேட்டூர் அணையை நிரப்ப இருக்கிறது. இன்றைக்கே 118 அடியை எட்டுவிட்டது. இன்றைக்கு மாலை இன்னும் 2 அடி தான். 2 அடி என்பது 4 டிஎம்சி தான் தேவை. ஏற்கனவே 7 டிஎம்சி வந்துட்டு இருக்கு. ஆகவே நாளை காலைக்குள்ளே அணை நிரம்பிடும். ஆகவே உபரி நீர் 16 கண் கணவாய் மதகுகள் வழியாக திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது நாளையே. இருந்தாலும் 121 அடி வரைக்கும் கூட ஏற்ற வாய்ப்பு இருக்கு. இப்பொழுதைக்கே 25,000 கனஅடிக்கு மேல தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆக வரத்து 7 டிஎம்சி, திறப்பு 1.5 டிஎம்சியா இருக்கு. சாரி மன்னிக்கவும், 2.5 டிஎம்சியா இருக்கு. ஆக 7 டிஎம்சி 2 4 டிஎம்சி சேவ் ஆகுது. தேவை 4 டிஎம்சி தான். ஆகவே நாளை காலைக்குள்ளே இந்த மேட்டூர் அணை நிரம்பிடும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே மேட்டூர் அணை நிரம்பினாலும் அதற்கு பிறகு 2-3 நாள் அணையோட வரத்து இருந்தாலும் திறப்புக்கு விட கூடுதலாக தான் வந்துட்டு இருக்கும். அதனால அணை 120 அடியிலேயே இருக்கும். 2ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை மீண்டும் கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறதுனால தொடர்ந்து ஜூலை மாதம் முழுவதுமே நிரம்பியே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் மாதத்திலையும் அதே போல் நிரம்பியே இருக்க வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து மழைப்பொழிவு அணைகளை நிரப்பாத அணைகள்லாம் நிரப்ப வாய்ப்பு இருக்கு. ஒரு 3 நாள் மட்டுமே மழைக்கு இடைவெளி, வெப்பச்சலன மழைக்கும் இடைவெளி, தென்மேற்கு பருவமழைக்கும் இடைவெளி. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்டு பணி செய்திருங்கள். நன்றி.